தாய்மார்களின் குழந்தை வளர்ப்பு விஷயத்தில் சொல்ல முடியாத எரிச்சல் என்ன?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நைட்டு தூக்கம் சுத்தமா போச்சு சார்.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
ஏன்னா 3 மந்த் பேபி தான் எனக்கு இப்போ இருக்கா. நைட்டு நான் தூங்கி ஒரு 2 ஹவர்ஸ் கண்டினியூவா தூங்கியே ரொம்ப நாள் ஆனா மாதிரி எனக்கு இருக்கு சார்.
பழைய சொத்தை திங்காத, பழைய சொத்தை திங்காதுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்றது? என்னடி குரட்டை இது?
3 மந்த்க்கு இப்போ சார் அவனுக்கு 1 இயர் ஆயிடுச்சு சார். இப்போயும் 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் அவன் ஃபீட் பிரெஸ்ட் ஃபீட் வேணும்னு கேட்குறான் சார். நான்
சத்தியமா காலம் கெட்டு போச்சுங்க.
நான் எழுந்து எழுந்து கொடுத்துட்டு படுக்க வேண்டியதா தான் சார் இருக்கு. இல்லைன்னா போட்டு அடிக்கிறான் சார்.
சார் இவனை என்ன பண்ண சார்?
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் திங் சுத்தமா தூக்கம் கிடையாதுங்க சார்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
குழந்தை பிறந்து 2 வயசு 7 மாசம் ஆயிடுச்சு.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ஆரம்பத்துல இருந்தே ஆறுதல் சொல்றவங்க இன்னும் 3 மாசம் தான்மா, அதுக்கப்புறம் நல்லா தூங்கிடலாம்.
சொல்லிட்டே இருக்கேன்.
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். என்னமாடா நீ?
பாப்பா திரும்பிருச்சுன்னா தூங்கிடலாம், நடந்துருச்சுன்னா தூங்கிடலாம்.
ஆஹா, இது வேறயா?
ஒரு ஒரு ஸ்டேஜுமே வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு. நம்ம கொஞ்சம் செட்டில் ஆகுமா, நம்ம ரிலாக்ஸ் ஆகுமா.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
என் பாப்பா வந்து ஏர்லி மார்னிங் 4 o'clock தான் எப்பவுமே தூங்குவாங்க.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அதுக்கப்புறம் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீங்க அவ தூங்கும் போது நீங்க வந்து தூங்க வேண்டியதானே அப்படின்ட்டு.
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் இதை வரவேறுங்க.
பட் நம்ம ஏர்லி மார்னிங் அவங்க தூங்கும் போது நம்ம தூங்கிட்டு இருந்தா நம்மளோட ரொட்டீன் வந்து கெட்டு போகுது.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
சரி, நம்ம முழிச்சிட்டு இருந்து பார்த்தா அது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி கோவம் வந்து அந்த பாப்பா மேலேயே எனக்கு காட்டுற மாதிரி.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
எனக்கு என்ன தோணுது, ஐயோ நம்ம நல்ல குட் மாமா இல்லையோ, அந்த மாதிரி ஒரு தாட் வந்து வந்தது.
டாக்டர் என் குழந்தை பிறந்தவொடனே சொன்னாங்க, என் குழந்தை வந்து 4 கிலோ.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
40 நிமிஷம் கேப்ல 40 நிமிஷம் ஃபீட் பண்ணும் அப்படின்னாங்க.
40 நிமிஷம் கேப்ல 40 நிமிஷம்.
எஸ்,
நல்லா தானடா சொல்லிருக்கான்.
ஸோ எனக்கு குழந்தை பிறந்துச்சுன்னு சந்தோஷம்லாம் கிடையாது.
சுத்த மட்டமான பொம்பளை இருப்பா போல இருக்கு.
டைம் பார்த்துட்டே இருப்பேன். குழந்தை பிறந்த டைம் வந்து 11 o'clock.
அதுக்கு
11:40 ஃபர்ஸ்ட் ஃபீடிங். 11:40 அதுலேருந்து கேப் கால்குலேட் பண்ணோம்.
அப்புறம்
திருப்பி feeding, 40 minutes feeding, 40 minutes interval, 40 minutes feeding, 40 minutes interval.
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
எல்லாருக்கும் சந்தோஷம், எனக்கு எரிச்சல் ஆகுது. என்ன சந்தோஷமா இருங்க?
உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே.
ஆக்சுவலி ஹாப்பி ஆக வேண்டியது நான் தான். பட் நான் ஃபுல்லா டைம் கால்குலேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
இந்த இம்சைய தாங்க முடியலையே ஆண்டவா.
நான் தூங்கல, இது என்னைக்காவது டோஸ் அவுட் ஆகி ஒரு 15 days 20 days gap இருக்கும் இல்லையா, டமால்னு நம்மளே அறியாம நம்ம ஒரு 2 ஹவர்ஸ் தூங்குவோம்.
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.